அவர் கூட்டு போவார் கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி
என்ன பார்த்து முறைக்கிறான் அம்மா. டேய் டேய், உங்க அம்மா பாடு மமத்துக்கு கெட்ட பரத்தில் கல்லத்து போட்டுருவாங்க. அம்மா டேய், ஒரே சொருதான். என்ன பார்த்த முறைக்கிறான் உங்க அம்மா பாய் போலியா வந்தன்னு வச்சுக்க, ஒரே சொரு.
லைட்டாக பின்னாடி உட்கார.
என்ன பார்த்து முறைக்கிறான் உங்க அம்மா. டேய், நாசம் பக்கி.
நோ ரங்கண்ணா,
ஓ, யாரு என்னன்னு தெரியாது, என்னன்னு மோதனா ஏபியா, என்னன்னு மோதாத ரபியா. டேய், நான் ஒரு மாதிரியான ஆளு. அம்மா வாய் தந்தங்க அம்மா. அம்மா,
எப்பா என்ன இந்த பக்கம் இந்த பேக்க தொப்புன்னு போட்ட, அந்த பக்கம் அந்த பேக்க தொப்புன்னு போட்ட, இந்த பேக்கை மட்டும் இவ்வளவு பொறுமையா வைக்கிறிய, அப்படி இதுல என்ன தான்பா இருக்குது?
இது என் பேக் இல்ல, மேல பங்கமா பக்கமா இருக்கு.
உன் பேக்கா? அப்ப இதெல்லாம் யாரு பேக்கு?
அது அவன் தான் கம்முது.
நோ ரங்கண்ணா.
பாத்துறேன் கம்முன்னு. வாய் தந்தன்னு வச்சுக்க. ஐயா, காதல் மன்னா, காதல் கதாநாயகா அஜித் குமார், உலகநாயகா, வாய் திறக்காத, வாய் தந்த வாயில விட்டுருவான். இதுல என்னதான் இருக்குது பாத்துடுறான். சும்மா என்னையே மேய்ச்சிக்கிறான். ஏகாமரா. ஓ ஏம்மா, இது என்ன தெரியுமா? ரைஸ் மில்ல இந்த மிளகா தூள் தள்ளுது அந்த பையமா, மிளகா தூள் தள்ளுது அந்த பையன். எதில் வைக்கிறது என்ன சமாச்சாரம் தெரியாது. ஏம்மா, இது என்ன தெரியுமா? ரைஸ் மில்ல கேவுரு மாவு தள்ளுது அந்த பையமா. மனுஷனாயா நீ? அதுல வைக்காத இதுல வச்சுக்கிறியா? உலகையில் வச்சுக்கிறியா நீ? மனுஷனா நீ? ஏம்மா, இதுக்கு மேல நடமா நீ நடப்பலாம்.
டேய் டேய், இதெல்லாம் எடுத்துட்டு எங்க பாருங்க, எங்க பாருங்க?
அம்மா வீட்டுக்கு போகுது. இந்த அம்மா நானும் கூட.
அங்கதானே.
ஆ
டேய்,
இது மேல இந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடாது. ஆ, என்ன வேலை பாரு? இதுவா
என்ன வேலை செய்ய?
பத்தியா? மோர் மோர் எத்தாந்துக்குது, மோர் விற்கிறதுக்கு. மோர் வாங்கலையோ, மோர் வாங்கலையோ, மோர் மோர் மோர்.
அடச்சி போடா, அவதான வாடா.
சேல மேல சேல வச்சு செவத்த பொட்டு நூறு வச்சு ஒரு வச்சு கை பிடிச்ச ஒரே
அந்த அம்மா அப்படியெல்லாம் பாடி செக்கு வந்து கட்டி. மனுஷனாயா நீ? மனுஷனா நீ? நீ என்னத்த செய்ய போறியோ செய், நல்லா செய்.
சேல மேல சேல வச்சு செவத்த பொட்டு நூறு வச்சு
ஒரு மெத்த கை பிடித்த ஒரே ஒரு உத்தமரு.
வீரபாண்டி தேரு போல தேரெடுத்த சின்னந்தான் ராமர் என்ன தர்மர் என்ன தேடி தந்த பந்தந்தான் மாமாவே நீ வேணும்.
பூவை கூட நாறு போல, பூமி கூட நீர் போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி போல. பூவை கூட நாறு போல, பூமி கூட நீர் போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி போல. சேலையோட நூல போல பேரெடுத்த சிங்கந்தான், திருமானம் சுத்தமும் செஞ்சான், மாமா மனசு தங்கந்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான் ஆடிய ஜென்மம்.
கோபத்தோட போனீங்க, மீண்டும் எதுக்கு வந்து கேட்கறீங்களா?
நான் நினைத்தேன் துளி விஷம் முழ கயிர் பாய் அடித்த கிணறு எல்லாம் ரயிலுல தலை வச்சு செத்துருப்பேன்னு நினைச்சேன். ஏண்டி வந்த முன்ன?
நான் எதுக்கு வந்து தெரியுமா?
ஏன் என்ன சந்தேகம்?
எனக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. என்ன சந்தேகம் தெரியுமா?
என்ன?
எனக்கு இருப்பது ஒரு மகன், யார் கேள்விப்பது ஒரு மகன்.
ஆமா,
இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்?
மூத்த மகனுக்கே
போது சுமாருக்கு என் அக்காளுக்கு அவன மூத்த மகன் தான். எனக்கே மகன் மூத்த மகன், என் மகன் தான் நாட்டாள வேண்டும்.
முடியாது. அவன் தான் நாட்டை ஆழ்வான். உன்னால் முடிந்ததை நீ பார்த்துக் கொள்ளடி, நான் வருகின்றேன்.
ஐயோ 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 ஐயோ! இந்த ஆபத்தான நேரத்தில் எனக்கு யாரு தான் ஆதரவு சொல்வார்களோ? ஒண்ணுமே புரியவில்லை.
மகன் அவர்களே, எதற்காக அழுது கொண்டிருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் இருக்கிறேன். ஆமா,
அமைச்சரே, எனக்கு ஒரு சந்தேகம் விட்டதுங்க.
சொல்லுங்க, என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம் தெரியுமா? எனக்கு இருப்பது ஒரு மகன், என் அக்காள் இருப்பது ஒரு மகன். இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்?
மூத்த மகன் தான் ஆள வேண்டும் உங்க அக்கா.
அடச்ச, என்னுடைய மகன் நாட்டாள வேண்டும். இதுக்கு ஒரு தக்க வழி சொல்லுங்க. இல்லை என்றால் இந்த இடத்துக்கு போயிடுங்க.
மகன் அவர்களே, உங்கள் மகன் நாட்டை ஆள வேண்டும் என்றால் நான் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும்.
ஆமா ஆமா,
அது சொன்னா நீங்க எனக்கு என்ன தருவீங்க?
எந்த நேரத்தில் எதை கேட்டாலும் தட்டாமல் தருவாள் இந்த கனகராணி.
உண்மையாகவா? மகன் அவர்களே, நீங்கள் ஒருபோதும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
காத்து ரசிச்சுட்டு
ரகசியம்,
இதுதான்.
புறப்பட்டு வாங்க.
தம்பி கதிரவா, வாடா என் தம்பி.
அண்ணா.
இத்தனை நாளாக எத்தனையோ விளையாட்டு விளையாடினோம்.
ஆமாம் அண்ணா.
இன்று விளையாட்டு என்ன தெரியுமா? நாம் இருவரும் பால் போட்டி.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அவன் வந்து குத்திடுவான் போல இவனை.
யாருக்கு வெற்றி என்று பார்ப்போமா?
பார்ப்போம் அண்ணா.
பால் எடுத்து போராடி பாடி, பால் எடுத்து போராடி வழி கண்ணிலே பாடி, இந்த நாட்டில் சொந்த நாட்டிலே
நம் காட்டிலே அழுவரை போராடு, வழி உண்டு என்ன பாடு.
எங்கதான் போயிட்டானுங்களோ? என்னோட அக்கா மகனோ என்னோட மகனோ பார்க்கணும்.
பாடுபட்ட மக்களுக்காக பாட்டை பாடிவோம். பாடுபட்ட மக்களுக்காக பாட்டை பாடிவோம். இதுதானே நம் நாடு, நாள்தோறும்
நடந்து நடந்து கால் நோவுறது. எங்க தான் போயிட்டானோ? என் புள்ள இருக்கிறானே, அவனை அடிக்கணும், அடிச்சா தான் அவனை பார்க்க முடியல. வர எங்கடா இருக்கிறீங்க?
அன்னை பிதா உங்கள் தெய்வம், நாமும் வணங்கிடணும். அவ்வை பாட்டி அன்னை போல நாமும் வாழ்ந்திடணும். அன்னை பிதா உங்கள் தெய்வம், நாமும் வணங்கிடணும். அவ்வை பாட்டி அன்னை போல நாமும் வாழ்ந்திடணும். இதுதானே தமிழ்நாடு, நாள்தோறும் விளையாடு.
கலைமணி, ராஜா, நீ எப்படி வந்தீங்க?
அம்மா
இங்கதான் இருக்கிறோம் அம்மா.
இருவருமா?
ஆமா,
இப்ப என்ன பண்ணிருந்தீங்க?
விளையாடி கொண்டு இருக்கின்றோம்.
விளையாடி கொண்டிருந்தோம்.
ஏண்டா இருவரும் சேர்ந்து தான் விளையாடணுமா? தனிமையிலே விளையாட முடியாதா?
முடியாதம்மா, இருவரும் சேர்ந்துதான் விளையாடுவோம்.
முடியாதா? ஒரு தாயை எதிர்த்து பேச அந்த அளவுக்கு துணிஞ்சு இருக்குதாரு.
அம்மா தம்பி அடிக்காதம்மா, எனக்கு வலிக்கிறது.
என்ன அங்க அடிச்சா
அம்மா, அண்ணனை அடிக்காதீங்க அம்மா, இங்க வலிக்கிறதம்மா.
என்ன? அங்க அடிச்சா போடா, ஓ நேரத்தோட போடா, போடா.
அம்மா, நாங்கள் என்ன தவறு செய்தோம்? எதற்காக எங்களை அடிக்கிற அம்மா?
கலைமணி.
அம்மா.
என் ராஜா, என்னோட அக்கா பிள்ளை நினைக்கல உன்னை. 10 மாசம் 300 நாள் என் வயிற்றுல சுமந்த போல நினைச்சு என் ராஜா உன்னை கோபத்துல அடிச்சுட்டேன்.
அம்மா,
வாய்க்கு வந்த வார்த்தை பேசிட்டேன் கண்ணா. கலைமணி.
அம்மா, அதெல்லாம் நான் மறந்துட்டேனம்மா.
அப்படியே என்ன மன்னிச்சுட்டு ஒரு வார்த்தை
ஐயோ, அப்படி சொல்லக்கூடாது, பெரியவங்க நீங்க. எதுக்கிட்ட விடம்மா.
அப்படியா கலைமணி? ஏன்னா என்னோட மகன் கதிரவன் இருந்தால் என்னால எதுவும் பேச முடியல. அதற்காக ஒரு சந்தோஷமான செய்தி தான்.
அதற்காக என்னம்மா தேதி?
என்ன தெரியுமா? உன்னுடைய பிறந்த நாள்.
ஆமாம்மா, அதை நான் மறந்தே விட்டேனே.
ஆமா, அந்த பிறந்த நாள் என்ன தெரியுமா?
ஆமா ஆமா. என்னம்மா?
என் கையால உனக்கு பால் கொடுக்க போறேன். அந்த பாலடி அருந்து வேண்டும், நம் மனக்குள்ள பார்க்க வேண்டும்.
பால் தருகிறா? அப்படியம்மா, அப்படியாகட்டும்.
அப்படியா?
நீங்கள் கொடுத்தால் அதை நான் மறுப்பேனா? புறப்படுகின்றனம்மா.
நீ உயிரோடு இருந்தால் என் மகன் நாட்டாள முடியாது. அதற்கு என்ன தெரியுமா? பாலில் விஷத்தை கலந்து உனக்கு கொடுக்க போறேன். நீ சாகணும், என் மகன் நாட்டாளணும். நீ குடிச்சு சாகணும், என் மகன் நாட்டாளணும். வரணும்.
என்ன இது? என் தாய் எப்போதும் என்னிடத்தில் பாசத்தையும் என் அண்ணனிடத்தில் கோபத்தையும் காட்டுவார். இன்று வழக்கத்திற்கு மாறாக கோபத்தை என்னிடத்தில் காட்டுகிறார். இதன் விளக்கம் புரியவில்லை, பின்தொடர்ந்தே பார்ப்போம்.
கலைமணி, பாலு, இந்த பாலில விஷத்தை கலந்துட்டு நீ குடிச்சு சாகணும், என் மகன் நாட்டாளணும். நீ குடிச்சு சாகணும், என் மகன் நாட்டாளணும். வரண்டா.
என்ன இது? அம்மா எதையோ வைத்து விட்டு செல்கிறது. ஓ, இந்த பாலுக்காக தான் இவ்வளவு பெரிய போராட்டமா? இந்த பாலை நானே அருந்துகிறேன். அம்மா, ஐயா, அம்மா, அம்மா, அம்மா.
கலைமணி.
அம்மா.
ராஜா.
அம்மா,
பால் அருந்த வேண்டும், மனக்குழந்து நான் பார்க்க வேணும். என் ஆசையே இப்பதான் நிறைவேறப்படும்.
தாய் தம்பி, தம்பி, என்ன இது?
என்னது கதிரவன்? என்னடா எதற்கு வந்தா?
இந்த இடத்துல வந்து படுத்திருக்கிறனே
ஒண்ணுமே புரியலடா. அவனை எழுப்பி பாருடா, பாருடா ராஜா.
தம்பி.
என்னது, என்னடா நடந்தது?
ஐயோ
கதிரவா,
ராஜா, கதிரவா,
அம்மா
என்னை விட்டு பிரிந்து விட்டாயா ராஜா? உன்னை மறந்தது எப்படிடா இருக்கு? அன்பே சுமந்தி சுமந்தி அல்லோ மகளனி என்னே தவிக்க ராஜா, என்னே தவிக்க விடலாமா, என்னே தவிக்க விடலாம். கதிரவா, தலைமணி, அன்பே சுமந்தி சுமந்தி அல்லோ மகளனி என்னே தவிக்க வச்சாரா
என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாமா?
தலைமணி, நீ சுமக்கா வேலையில நான் சுமந்த சோகம் தலைமணி, நீ சுமக்கா வேலையில நான் சுமந்த சோகம் சொன்னால் ரெண்டு தெரியல, என் கதைய ரெண்டு புரியல.
கதிரவா,
சொன்னால் ரெண்டு தெரியல, என் கதைய ரெண்டு புரியல. என்ன தவிக்க ராஜா, என்ன தவிக்க விடலாமா, என்ன தவிக்க விடலாம். உன்னோட தந்தை வந்து கேட்டால் நான் என்னடா சொல்றேன்? கதிரவை எப்படி மாண்டு மனிதானே எனக்கு என்னடா சொல்றேன்?
ஒன்றுமே புரியவில்லை அம்மா, ஒன்றுமே புரியவில்லை அம்மா.
எங்க மேஸ்திரி?
தம்பி தம்பி, என்னை விட்டு பிரிந்து விட்டாயடா தம்பி, என்னை விட்டு பிரிந்து விட்டாயடா தம்பி. எப்போது பார்த்தாலும் அண்ணா அண்ணா என்று அழைப்பகடா. இனி யாருடா என்னை அழைக்க போகிறார்கள் தம்பி? பிறந்து விட்டோம் புவி மீது, பிறவாமல் இருக்க முடியாது.
பிறவாமல் இருக்க முடியாது.
இறந்த பின்னே அழுதாலும் எவருக்கு புண்ணிய.